புகார், கோவலன் மற்றும் கண்ணகியின் காதல் கதை. முன்னொரு காலத்தில் பழமையும் செழுமையும் நிறைந்த புகார் நகரில் கோவலன் என்ற அழகிய இளைஞன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவர் ஒரு பணக்கார வணிகரின் மகன். அவரது வசீகரம், புத்திசாலித்தனம் மற்றும் பாவம் செய்யாத பழக்க வழக்கங்களுக்கு பெயர் பெற்றவர். கோவலனின் வாழ்க்கை புகாரில் உள்ள மிக அழகான மற்றும் நல்லொழுக்கமுள் பெண் கண்ணகியுடன் பிணைக்கப்பட்டது. கண்ணகி மற்றொரு வசதியான வணிகரின் மகள். அவள் கருணை, கனிவு மற்றும் அசைக்க முடியாத பக்தி ஆகியவற்றால் புகழ் பெற்றாள். அன்பின் ஆரம்பம். புகாரில் ஒரு பெரிய திருவிழாவின் போது கோவலன் மற்றும் கண்ணகியின் பாதைகள் இணைந்தன. அங்கு தெருக்கள் துடிப்பான வண்ணங்களால் அலங்கரிக்கப்பட்டு, மேலும் இசையால் மற்றும் சிரிப்பால் நிரம்பியிருந்தது. அவர்களின் கண்கள் மகிழ்ச்சியின் மத்தியில் சந்தித்தன. அந்த விரைவான தருணத்தில் அவர்களின் இதயங்கள் நேரத்தையும் இடத்தையும் கடந்த ஒரு தொடர்பை அங்கீகரித்தன. இது முதல் பார்வையில் காதல், தூய்மையானது மற்றும் ஆழமானது. அவர்களது குடும்பங்கள் நன்கு அறிமுகமானவர்களாக இருந்ததால் இளம் ஜோடியின் வளரும் அன்பு விரைவில் காதலின் காலகட்டமாக மாறியது. அவர்கள் புகாரின் மனம் தொடுத்த கரையில் நாள்களை செலவிட்டு, கனவுகளையும் ரகசியங்களையும் பகிர்ந்து, வாழ்க்கையில் நிலைத்திருக்கும் நினைவுகளை உண்டாக்கினார்கள். பெரிய திருமணம். கோவலன் மற்றும் கண்ணகியின் காதல் கதை ஒரு பெரிய திருமணத்தில் அதிக ஈடுபாட்டுடன் மற்றும் மகிழ்ச்சியுடன் கொண்டாடப்பட்டது. நித்தியத்திற்கும் ஒருவரையொருவர் நேசிப்பதாகவும் கௌரவிப்பதாகவும் போற்றுவதாகவும் உறுதியளித்து சபதங்களை பரிமாறிக்கொண்டதால் புகார் நகரம் முழுவதும் மகிழ்ச்சியடைந்தது. திருமண விழாக்கள் விரிவான சடங்குகள், ஆடம்பரமான விருந்துகள் மற்றும் அவர்களின் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களின் இதயபூர்வமான ஆசீர்வாதங்களால் குறிக்கப்பட்டன. அன்பு, செல்வம் மற்றும் நல்லிணக்க வாழ்க்கை. திருமண வாழ்க்கை கோவலனுக்கும் கண்ணகிக்கும் அளவற்ற மகிழ்ச்சியைத் தந்தது. ஒவ்வொரு நாளும் ஒருவரையொருவர் நேசிப்பது வலுவடைந்தது, மேலும் அவர்களின் பிணைப்பு பிரிக்க முடியாததாக மாறியது. அவர்கள் அழகிய மாளிகையில் வாழ்ந்தனர், அழகிய தோட்டங்களால் மற்றும் சுதந்திரமான வசதிகளால் சூழப்பட்டது. அவர்கள் நாட்கள் சிரிப்பு, காதல் மற்றும் ஆழமான திருப்தியுடன் நிரம்பியிருந்தது. கோவலன் ஒரு வெற்றிகரமான வணிகராக இருந்ததால் அவர்களது குடும்பம் செழிப்பாக நன்கு நிர்வகிக்கப்படுவதை உறுதி செய்தார். கண்ணகி தனது ஞானத்தாலும் அருளாலும் அவர்கள் வீட்டில் இணக்கமான மற்றும் அன்பான சூழலை உருவாக்கினாள். ஒன்றாக, புகாரில் உள்ள அனைவராலும் போற்றப்பட்ட மற்றும் மதிக்கப்படும் சரியான ஜோடிக்கு அவர்கள் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. சவால்கள் மற்றும் அசைக்க முடியாத பக்தி.
கோவலனும் கண்ணகியும் உருவாக்கிய கனவூட்டும் வாழ்க்கை இருந்தபோதிலும் அவர்களின் சவால்களை எதிர்கொண்டனர். தவறான புரிதல்கள் மற்றும் தடைகள் அவர்களுடைய காதலையும் உறுதியையும் சோதித்தன. ஆனால் அவர்களின் நிலையான பாசமும் கோவலன் மற்றும் கண்ணகியின் நிலைத்த உறவுக்கான நம்பிக்கையும் ஆகியவை மிகக் கடினமான காலத்திலும் அவர்களை வழிநடத்தியது. கண்ணகியின் உறுதியான ஆதரவும் கோவலனின் அன்பில் இருந்த தளராத நம்பிக்கையும் இவர்களின் உறவின் அடித்தளமாக அமைந்தது. முடிப்பு. கோவலன் மற்றும் கண்ணகியின் காதல் கதை, காதல், பக்தி மற்றும் நெகிழ்ச்சி ஆகியவற்றின் காலத்தால் அழியாத கதை. காதல், செல்வம் மற்றும் நல்லிணக்கத்தால் குறிக்கப்பட்ட வாழ்க்கையின் மூலம் அவர்களின் பயணம், அதைக் கேட்கும் அனைவருக்கும் ஒரு உத்வேகமாக செயல்படுகிறது. புகார் நகரம், அதன் வளமான வரலாறு மற்றும் துடிப்பான கலாச்சாரம், அவர்களின் கதையில் என்றென்றும் பொறிக்கப்பட்டுள்ளது. இது உண்மையான அன்பின் நீடித்த சக்திக்கு சான்றாகும். இந்த அழகான கதையை உங்கள் யூடியூப் சேனலில் விவரிக்கும்போது, பார்வையாளர்களின் இதயங்களைக் கவர்ந்து, அன்பு மற்றும் பக்தியின் நித்திய அழகை அவர்களுக்கு நினைவூட்டட்டும்.